அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 29/6/2025. இன்னைக்கு இந்த ஆனி மாதத்திற்குண்டான பஞ்சமி திதி 12:58 மணிக்கு ஆரம்பித்திருக்கின்றது. இந்த பஞ்சமி திதியானது நாளைய தினம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1:08 மணி வரை இந்த பஞ்சமி திதி இருக்கின்றது அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இன்றைக்கு நம்ம மாலை நேரத்தில் இந்த பஞ்சமி திதி பூஜையை தான் நான் என்னுடைய வீட்டில் வந்து மாலை நேரத்தில் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாலை நேரத்தில் தவற விட்டவங்க இந்த ஆஷாட நவராத்திரி விழாவில் நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்ய தவறாதீங்க. இந்த ஆஷாட நவராத்திரி பஞ்சமி திதியானது இன்னைக்கு பண்ணினாலும் நாளைய தினமும் நீங்கள் செய்யுங்க. இதனுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்தது இந்த பஞ்சமி திதி. சொல்ல முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு விசேஷங்கள் நிறைந்த பஞ்சமி திதி இந்த ஆஷாட நவராத்திரியில் வர்ற பஞ்சமி திதி. varahi வழிபாடு அப்படிங்கிறது எப்படி செய்யறது அப்படிங்கிறது நம்ம பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது உங்களுடைய வீட்டில் வராகியின் திருவுருவப்படம் இருந்தால், சிலை இருந்தால் அதற்கு நீங்கள் என்னென்ன வழிபாட்டு முறைகள் இருக்கின்றதோ அதை எல்லாமே நீங்கள் செய்யுங்க. varahi அம்மனுடைய திருவுருவப்படம் சிலை எது இருந்தாலும் அந்த வராகிக்கு இன்றைய தினம் மாலை நேரத்திலும் நாளைய தினம் காலை நேரத்திலும் அதாவது விளக்கேற்றி விட்டு பஞ்சமுக தீபம் ஏற்றிட்டு கிழங்கு வகைகள் எல்லாமே நீங்கள் வந்து வேக வச்சு நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணிடுங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்சது பழங்கள் வைங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம், கேசரி நைவேத்தியம் பண்ணலாம். அல்லது எங்களால் இது எதுவுமே பண்ண முடியாது, நான் பானகம் நைவேத்தியம் பண்ணிடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வெல்லம், சுக்குப்பொடி, ஏலக்காய் தூள், சின்ன வந்து எலுமிச்சம் பழத்தை வந்து கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு 2-3 ட்ராப் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சைக்கற்பூரம் ஒரே ஒரு சின்ன பிஞ்சு இதை போட்டுட்டு நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுடுங்க. அவ்வளோதான். இந்த நெய்வேத்தியம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆடம்பரமாக செய்கிற நெய்வேத்தியத்திற்கு சமமானது இந்த பானகம் நெய்வேத்தியம். இந்த எங்களோட வீட்டில் வந்து varahi அம்மனுடைய சிலை திருவுருவப்படம் எதுவுமே இல்லை, நாங்கள் என்ன செய்யறது நாளைக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 to 6 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அம்மனுடைய, அதாவது ஏதாவது ஒரு திருவுருவப்படம், அம்மன் திருவுருவப்படம், அந்த அம்மனுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி 5 அகல் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. அல்லது ஒரே ஒரு அகல் தீபம் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த அகல் தீபத்தில் வந்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச பிரசாதம் செஞ்சுட்டு உங்களோட வீட்டில் இருக்கும் எந்த அம்மனையும் varahi தாயாக நினச்சிக்கோங்க. வீட்டில் வந்து கருமாரி அம்மன், மீனாட்சி அம்மன் எந்த சிலை இருந்தாலும், அந்த ஃபோட்டோஸ் இருந்தாலும் அந்த ஃபோட்டோஸ்க்கு முன்னாடி பஞ்சமுக தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த அம்பாலை அந்த நீங்கள் அந்த நெருப்பு சுடரில், தீபச் சுடரில் நீங்கள் வந்து varahi அம்மனை வந்து ஆவாகனம் பண்ணி அம்பாலை வந்து நீங்கள் வந்து வர வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இருக்கிற அந்த தீபத்தில் varahi அம்மனை வந்து ஆவாகனம் செஞ்சுட்டு மனம் உருகி வராகியிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். varahi வழிபாடு செய்கிறவங்களுக்கு எதிரி தொல்லை இருக்க மாட்டாங்க, கடன் சுமை இருக்காது, நோய் நொடி தொல்லை இருக்காது. varahi வழிபாடு வந்து செய்கிறவங்க கிட்ட வாலாட்டாதே அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதனால் நீங்கள் வராகியை கும்பிட்டால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வாழ்க்கையில் பெருசாக வந்து தலை தூக்கவே தூக்காது. வரா மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்த வழி தெரியாமல் போயிடும். வராகியை வந்து மனமுருகி வழிபாடு செய்கிறவங்க இந்த இரண்டு வழி மந்திரத்தை மட்டும் நீங்கள் வந்து இன்னைக்கு இரவு 11 மணிக்குள்ளேயும் நாளைய தினம் நீங்கள் வந்து 4:30 to 6க்குள்ளேயும் நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க போதும். அதாவது பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் 108 தடவை சொன்னாலும் பஞ்சமி நாயகி பறந்து ஓடி வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவா. அந்த ஆஷாட பஞ்சமி மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமோ நமக, ஓம் வாராகியே நமோ நமக ஓம். இந்த மந்திரத்தை உள்ளன்போட மனமுருகி நம்பிக்கையோட சொன்னாலே போதும், varahi நவராத்திரியில் ஆஷாட பஞ்சமி திதியில் அவளுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்துவிடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் varahi திருவுருவப்படம் வைத்திருந்து சிலை வைத்திருந்தாலும் சரி, அவளுக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொன்னால் லட்சம் அல்ல கோடிக்கணக்கில் உங்களுக்கான ஆசீர்வாதம் கிடைச்சிடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு மாலையில் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் தான் நான் வந்து varahi அம்மனை வந்து வழிபாடு செஞ்சுருக்கேன். இந்த நேரத்தில் நம்ம உக்ரமான தெய்வங்களை வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பலன்களை தரும். அதாவது நாளைக்கு காலையில் 4:30 மணி டு 6க்குள்ளவும் நம்ம செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால இந்த நேரத்தில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இரவு 8 மணிக்கு மேலே பூஜை செஞ்சாலும் மிக மிக சிறந்தது. இருள் சூழ்ந்த பிறகு வராகியை வழிபட்டு கொள்ளலாம், அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். வராகிக்கு நாளைய தினம் பார்த்திங்கன்னா அதாவது மஞ்சள் மாலை கட்டி போடலாம், வெற்றிலை மாலை கட்டி போடலாம், மாதுளம் பழம் முத்துக்களால் அர்ச்சனை செய்யலாம். தேங்காய் தீபம் வந்து கோவிலில் ஏற்றுங்க, வீட்டில் ஏற்றாதீங்க. நெய் தீபம் மட்டும் வீட்டில் ஏற்றுங்க. நீங்கள் ஆசைப்பட்டு என்ன செஞ்சாலும் அதை அந்த varahi மன நிறைவோடு ஏற்றுக்கொள்வாள். உங்களுக்கான ஆசீர்வாதங்களை வாரி வழங்குவாள். அவள் பெரிய உக்கிர தெய்வம் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, குழந்தை உள்ளம் கொண்ட ஒரு தெய்வம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவுதான். அன்போடு பாசத்தோடு கூப்பிட்டால் ஓடி வந்து உங்கள் வீட்டிலேயே அமர்ந்து கொள்வாள். வாராகியை பற்றி சொல்வதற்கு வார்த்தையே கிடையாதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டில் நான் எப்பவும் போல் varahi அம்மனுடைய 108 அஷ்டோத்திரத்தை சொல்லி varahi அம்மனுடைய மூல மந்திரத்தையும் படிச்சுட்டு நான் மாதுளம்பழம், ஆப்பிள் மற்றும் பானகம், பால் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு இன்றைய பூஜையை வந்து நான் எளிமையாக முடிச்சுக்கிட்டேன். நீங்களும் இன்றைக்கி பூஜை பண்ண முடியாதவங்க நாளைய தினம் உங்கள் வீட்டில் varahi அம்மனுடைய பூஜையை செஞ்சுட்டு மனநிறைவோடு அம்மனை கும்பிடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.